Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ ரவா கிச்சடி ஒன்று தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ ஒன்றரை கப்பு ரவை எடுத்திருக்கு. கொஞ்சம் நெய் ஒரு ஸ்பூன். ரவையை வறுக்கிறோம். ரோஸ்டர் ரவையாக இருந்தாலும் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி இதை வறுத்துக்கிட்டோம்னா கிச்சடி நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கிச்சடிக்கு நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கணும். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு போட்டுக்கிறேன், கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா கடலைப்பருப்பு செவந்ததும் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி போட்டுக்கிறேன், பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன், தக்காளி போட்டுக்கிறேன். இந்த கிச்சடிக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கேரட்டு போட்டுக்கிறேன், பீன்ஸ் போட்டுக்கிறேன். கேரட் பீன்ஸ் போட்டாச்சு. கேரட்டு பீன்ஸு எல்லாம் வதங்கிடுச்சு. ஒன்றரை கப்பு ரவை எடுத்திருக்கோம், அதனால் மூணு கப்பு தண்ணி ஊற்றுறோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த பீன்ஸ் எல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கங்க. இப்போ இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி தட்டாமல் நீங்கள் கிண்டணும். பாருங்கள், இப்படி கட்டி இல்லாமல் நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். மூடி வச்சு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். அப்போ தான் நல்லா உதிரியாக உங்களுக்கு நல்லா வரும். நம்மளோட வெஜிடபிள் போட்டால் ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. Sri Lakshmi channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.